Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி மார்னிங் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம தாத்தா அண்ட் விஜய் ரெண்டு பேரும் காஸ்டியூம் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்பவே சூப்பராக பிக்ஸ் எல்லாம் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பார்த்துருப்பீங்க ரெண்டு பேருமே காஸ்டியூம் சேஞ்சுக்கு முன்னாடி. ஆக்சுவலாக இன்றைக்கி வீட்டில், அதாவது விஜயோட வீட்டில் வந்து ஷூட்டிங் போச்சு. நம்ம தாத்தா பாட்டி விஜய் அப்படிங்கிற மாதிரி ஷூட்டிங். விஜய் வந்து ரொம்பவே கேஷுவலாக வந்து அந்த சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி ஷூட்டிங். ஆக்சுவலாக இது அந்த போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக் இருக்கு இல்லையா, அது முடிஞ்ச உடனே எடுத்திருக்காங்க. என்ன காஸ்டியூம் போட்டிருந்தாரு அப்படின்னா, நம்ம விஜய் வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போட்டிருக்காரு இல்லையா, அந்த கலர் ஷர்ட்டு, அதே பிளாக் கலர் பேண்ட்டு, அதே சேம் காஸ்டியூமில் சோஃபாவில் உட்காந்துருக்க மாதிரி இன்றைக்கி ஷூட்டிங் போயிருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்த விஜய் கொஞ்சம் கோவமாக தான் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். உட்காந்து ஏதாவது டைலாக் பேசுகிற மாதிரி அந்த சோஃபாவில் ஷூட்டிங் போயிருக்கோம் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் காவேரி வந்து விஜயை இங்கே வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்களா, இல்லை விஜய் கூடவே தாத்தா வீட்டுக்கு வந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. கண்டினியூவிட்டி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட போன மாதம் போட்ட ஷர்ட்டு இந்த மாதமும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளாக அதே ஷர்ட்லேயே பேண்ட்லேயே சுற்றிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. ஆஃபீஸ் ட்ராக்கும் போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆஃபீஸில் என்ன ட்ராக்கு ஷூட்டிங் போச்சு அப்படின்னு தெரியலை, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. மார்னிங்கே ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக நம்ம ஹீரோ தாத்தா எல்லாம் சேர்ந்து ரொம்ப அழகான பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.